சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற அந்த பகுதியில என்னென்ன பகுதிகள்லாம் இருக்குது, அந்த பகுதிகளை யார் யார் வந்து கண்டெடுத்தா அப்படிங்கிற டாபிக் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ பகுதிகளில் ஃபர்ஸ்ட் வந்து ஹராப்பா. ஸோ இந்த நகரத்துக்கு வந்து ஹராப்பா அப்படிங்கிற ஒரு நகரமே பேர் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த பகுதி தான் முத முதல்ல கண்டெடுக்கப்பட்ட பகுதி. ஸோ அதனால ஹராப்பா அப்படிங்கிற பகுதியை வந்து யாரு கண்டெடுத்தா அப்படின்னா தயாராம் சஹானி அப்படிங்கிறவரும் சர்ஜான் மார்ஷல், அவர் தான் சிந்துவெளியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற ஒரு பகுதி. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இந்த இரண்டு நகரத்தையுமே இரட்டை நகரங்கள்னு சொல்லுவாங்க. சிந்துவெளி நாகரிகத்துல இரட்டை நகரங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற பகுதியை கண்டெடுத்தவர் யார் அப்படின்னா ஆர் டி பானர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு மூணாவது வந்து பாத்தீங்கன்னா லோத்தல். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இது ரெண்டுமே பாகிஸ்தான்ல இருக்குது. ஆனா லோத்தல் அப்படிங்கிற பகுதி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி, ஒரு துறைமுக நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியை கண்டெடுத்தவர் யார் அப்படின்னா எஸ் ஆர் ராவ் அப்படிங்கிறவர் தான் கண்டெடுத்திருப்பாரு. நான்காவது வந்து பாத்தீங்க அப்படின்னா டோலவீரா மற்றும் சர்கோட்டடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு பகுதியுமே குஜராத் மாநிலத்துல தான் இருக்குது. ஸோ இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஜே பி ஜோஷி அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. ராகி கர்கி அப்படிங்கிற பகுதி வந்து ஹரியானா மாநிலத்துல இருக்குது. இந்த பகுதியை கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கிறீங்கன்னா அமரேந்திரநாத் அப்படிங்கிற ஒரு நபர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பனவாலி. பனவாலி அப்படிங்கிற பகுதியும் ஹரியானா மாநிலத்துல தான் இருக்குது. இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஆர் எஸ் பீஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் காலிபங்கன் அப்படிங்கிற பகுதி வந்து ராஜஸ்தான்ல இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. சோ இந்த பகுதியை கண்டெடுத்தவர் யார் அப்படின்னா பி பி லால் மற்றும் பி கே தபார் அப்படிங்கிற இரண்டு பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ சங்க் தாரோ அப்படிங்கிற ஒரு பகுதி, இந்த பகுதியை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா என் ஜி மஜிம்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் மிட்டதல் அப்படிங்கிற பகுதியை சூரஜ் பான் அப்படிங்கிற ஒரு நபரும், சோ குல்லி அப்படிங்கிற பகுதியை ஆர் எல் ஸ்டீன் அப்படிங்கிற பர்சனும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய புத்தகத்துல இருக்காது. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் குரூப் டூல கேட்ட முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ். ஸோ இதெல்லாம் புக்கில் இல்லாதனால தான் என்ன பண்றோம் அப்படின்னா தனியாக எடுத்து உங்களுக்கு வந்து வீடியோவா கொடுக்குறோம். ரூபார் அப்படிங்கிற பகுதி வந்து ஒய் டி சர்மா அப்படிங்கிற ஒரு பர்சனும், ரங்பூர் அப்படிங்கிற பகுதியை எம் எஸ் வாட்ஸ் மற்றும் எஸ் ஆர் ராவ் அப்படிங்கிற இரண்டு பேரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு டாபிக் எங்க சார் இருக்கும் அப்படின்னா இது வந்து லெவன்த்ல எத்திக்ஸ் அறவியலும் பண்பாடும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடத்துல இடம்பெற்றிருக்க ஒரு முக்கியமான இரண்டு பகுதிகள். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆறுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக்ல இருக்கிற சில முக்கியமான பகுதிகளும் அதை கண்டெடுத்தவங்களும் இது ஸ்கூல் புக்ல கிடையாது. ஸோ நாம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து சில விஷயங்களை தொகுத்து இந்த வீடியோவா கொடுத்துருக்கோம்.